Hi hello coach, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிறது beast Tamer அப்படிங்கிற அனிமையோட ஃபஸ்ட் எபிசோடோட எக்ஸ்ப்ளனேஷன் தான் பார்க்க போகிறோம். ஸோ நான் வந்து ஒன்று சொல்லிக்கிறேன். அதாவது வந்து இதுக்கு முன்னாடி நான் வந்து டெத் நோட் அப்படிங்கிறத வந்து நேற்று அப்லோட் பண்ணியிருப்பேன். ஸோ அது வந்து கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே கட் ஆகிருக்கும். அதுக்கு வந்து நான் மன்னிப்பு கேட்கிறேன். ஏன்னா அதுக்கு வந்து குளோபல் லெவல் ஸ்ட்ரைக் தந்துட்டானுங்க. ஸோ அதனால் அங்கங்கே கொஞ்சம் கட் பண்ணி போட்டதுனால அது வந்து இப்படி ஆயிடுச்சு. இது வந்து நம்ம சேனல் எந்த விதத்துலையும் அஃபெக்ட் பண்ணாது. ஸோ அதனால நமக்கு கொஞ்சம் பிரச்சனை இல்லாமல் தான் இருக்குது. ஸோ அடுத்த தடவை இந்த மட்டும் ஸ்ட்ரைக் வராத மட்டும் நான் பார்த்துக்கிறேன். ஸோ அதோட உங்களால் முடிஞ்ச சப்போர்ட் தாங்க. சரி வாங்க இன்றைக்கி நான் பார்த்தலாம். இன்றைக்கி நான் பார்க்க போகிறது Beast Tamer season one episode one. என்ன அப்படின்னா நம்ம ஹீரோ கதவை திறந்து உள்ளே போக எல்லாரும் நம்ம ஹீரோ முறைச்ச மணிக்கு பார்த்துட்டு இருக்கானுங்க. அதுக்கப்புறம் அவனுங்களும் சொல்கிறாங்க, ரெயின் நான் உன்னை இங்கேருந்து தூக்குறேன் அப்படிங்கிற மட்டும் சொல்ல நம்ம ஹீரோ சரியாக ஷாக் ஆகிறான். ஸோ அப்படியே நம்ம ஹீரோட பவரை பற்றின ஒரு சின்ன இன்ட்ரடக்ஷன் தான் நம்ம ஹீரோ கொடுத்துட்ருக்கான். அதாவது பீஸ்ட் டைமர்ஸ் இவங்க வந்து பீஸ்டோட ஈஸியாக கான்டாக்ட் வச்சுக்கிறவங்க. அது மட்டுமே இல்லாமல் இவங்க பீஸ்டோட போடுற கான்ட்ராக்ட் மூலியமா அதோட கொஞ்சம் பவர்ஸ் அவங்களாலையும் யூஸ் பண்ண முடியும். ஆமாம், அது அது மட்டுமே இல்லாமல் பீஸ்ட் டைமர்ஸால் ஒழுங்காக சண்டை போட முடியாது. ஸோ அதனால என்னால் முடிஞ்ச அளவுக்கு என் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து நான் வந்து உதவியாக இருக்கணும்னு ஆசைப்பட்டு அவங்களுக்காக ரொம்பவே உழைச்சேன். அது மட்டும் இல்லாமல் அவங்க ரொம்ப நல்லவங்க, அப்படி தான் நான் இது மாதிரி நினச்சிட்டு இருந்தேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம ஹீரோ சொல்கிறான். ஸோ இப்போ அங்கேருந்து கட் ஆகிட்டு திரும்ப வந்தது சீனுக்கு வந்தது. ஸோ அப்போ வந்து நம்ம ஹீரோ கேட்குறான், எப்பா நீங்கள் சொல்கிறது வெறும் ப்ராங்க் தானே அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நம்ம ஹீரோ அரியூஸ்ரீ இது மட்டும் அவங்க நாலு பேர்த்து பேர் சொல்லிட்டு இருக்கா, டக்கு டக்கு என்ன சொல்ல முடியல. ஸோ அவங்க நேமை போட்டு வரேன் பார்த்துக்கோங்க. ஸோ அப்போ வந்து நம்ம ஹீரோகிட்ட ஹீரோ வந்து கேட்குறான், எனக்கு ஏதாச்சும் ஒரு சரியான காரணம் ஏதாச்சும் ஒன்று சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, காரணம் தானே ரொம்பவே ஈஸியான ஒன்று தான், நீ வந்து இந்த பீஸ்ட்டை மட்டும் தான் கண்ட்ரோல் பண்ணுற, மற்றபடி சண்டை போட மாட்டேன், நாங்கள் தான் வந்து உன்னை காப்பாற்ற வேண்டியதாக இருக்குது, அதனாலே நாங்கள் வந்து ரொம்ப ஸ்லோவாக இருக்கோம் அப்படிங்கிற மட்டும் அவனுக்கு என்னென்ன கா குறை இருக்கோ அது எல்லாத்தையுமே சொல்லி நம்ம மனசை ரொம்ப நம்ம ஹீரோட மனசை ரொம்பவே ஸ்னோ அடிச்சுட்டு இருக்கானுங்க. அதுக்கப்புறம் அவங்க சொல்கிறானுங்க, டேய் நீ வந்து ஒருத்தர் இருக்கல அந்த கிளாத்து, ஸோ அதையும் இங்கேயே வச்சுட்டு போயிரு, ஏன்னா அதுவும் நாங்கள் கொடுத்தது தானே அப்படிங்கிற மாதிரி நம்ம ஹீரோ சரியான ஒரு மானபங்கம் படுத்தி அனுப்பிச்சி விட்றானுங்க. ஸோ நம்ம ஹீரோ மனசு உடஞ்சி போய் அப்படியே வெளியே வந்துடுறான். நம்ம ஹீரோ ஒரு இடத்துல ஓரமாக உட்காந்து யோசிச்சுட்டு இருக்க அப்போ வந்து அவனுங்களோட இருந்துடலாம். ஸோ அப்போ அந்த ஃப்ளாஷ்பேக்லாம் யோசிச்சு பார்க்குறான். டேய் நீ வந்து ரொம்ப ஸ்லோவாக இருக்கடா, டேய் நீ ரொம்ப வீக்காக இருக்கடா, டேய் நீ வந்து ஒரு வெத்து வெட்டுறா அப்படிங்கிற மாதிரி அவனுக்கு சொன்னதை ஞாபகம் ஞாபகப்படுத்தி பார்த்துட்டு இருக்கான். அப்புறம் அந்த ரீசன் சொல்கிறான், எப்பா அப்போ ஒரு பீஸ்ட் டைம் இந்த மாதிரி நம்ம மரியாதை கொடுத்து தான் நான் ஆகணும் அப்படிங்கிற மட்டும் நம்ம ஹீரோ வச்சு அவனுக்கு எல்லாம் வச்சு தான் செஞ்சுட்டு இருந்திருக்கானுங்க. ஸோ அதெல்லாம் நம்ம ஹீரோ யோசிச்சு பார்த்துட்டு இவங்க வந்து என்னை நல்லா யூஸ் பண்ணிட்டு இருந்தானுங்களே, சரி இதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுறது, என் கையில் காசும் இல்லை, ஏதாச்சும் நான் வந்து பண்ணலாம்னு பார்த்தா கூட என்கிட்ட கியருமே இல்லையே. ஸோ அப்படின்னு நம்ம ஹீரோ யோசிச்சுட்டு இருக்கான். ஸோ இப்போ வந்து நான் திரும்ப அதை ஜீரோலேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணுமா அப்படின்னு நம்ம யோசிச்சுட்டு இருக்கேன். அப்படி நிறைய சின்ன பசங்களாம் வந்துட்டு, ஆமாம் நீங்கள் என்ன ஹீரோவுக்கான வேலையெல்லாம் முடிச்சிங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்க, அப்போ நம்ம ஹீரோ ஆமாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். ஸோ அதுக்கப்புறம் எங்களுக்கு வந்து ஏதாச்சும் பண்ணிக்காம அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அப்போ நம்ம ஹீரோ அங்கே இருக்கிற ஒரு பறந்துட்டு இருக்க கழுகை வந்து டெம்பரியாக டெம்பரரியாக ஒரு கான்ட்ராக்ட் போடுறான். அவங்க பறந்துட்டு இருந்த கழுவை கீழே வந்துட்டு ஸ்டைலில் ஒரு வணக்கத்தை வச்சு அது திரும்ப பறந்து போயிருது. ஸோ அப்போ அந்த பசங்களாம் கேட்குறாங்க, அந்த கழுகு வந்து உங்களோட இருக்குன்னு நினச்சோமே, அப்புறம் எதுக்கு அது பறந்து போச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அப்போ நம்ம ஹீரோ சொல்கிறான், இது வந்து ஒரு டெம்பரரியான கான்ட்ராக்ட் தான், ஸோ இது வந்து ரொம்ப நேரத்துக்கு நீடிச்சிருக்காது, ஸோ அதனால தான் அந்த கழுகு வந்து பறந்து போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி நம்ம ஹீரோ தெளிவாக சொல்கிறதுல அவங்க தெளிவாக கிளம்பி போயிட்டானுங்க. ஸோ அதனால் நம்ம ஹீரோ சொல்கிற சரி சரி உங்களுக்கு புரிய எனக்கு எல்லாமே புரியுது அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அப்போ அந்த பசங்களாம் சொல்கிறாங்க, நாங்கள் வந்து வளர்ந்ததுக்கப்புறம் உங்களை மட்டும் ஒரு beast Tamer தான் ஆக போகிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அப்போ நம்ம ஹீரோ கேட்குறான், நீ ஏன் ஹீரோஸ் ஆகணும்னு ஆசைப்படல அப்படிங்கிற மாதிரி கேட்க, அப்போ அவனுங்களும் அந்த ஹீரோஸை பற்றி கழுவி கழுவி ஊற்றிட்டு இருக்காரு, ஹீரோஸ் ஆக சண்டை போட்டுட்டு இருக்கணும், அது மட்டுமே இல்லாமல் அது நோபல்ஸ் இருந்தால் காசை உரி உரின்னு உறிஞ்சிட்டு இருக்கணும். ஸோ அது அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோஸை கழுவி கழுவி ஊற்றிட்டு இருக்கானுங்க. அப்போ தான் நம்ம ஹீரோவுக்கே புரியுது, ஏன்னா இங்கே இருக்கானுங்களே ஹீரோஸ். ஸோ அவனுங்க எவனுமே இந்த ஊரில் இருக்கணுங்க மதிக்க கூட இல்லை, பின்ன வாங்க திட்டு மொத்தத்தையும் நம்ம ஹீரோ தானே வாங்கிட்டு இருக்கான். அப்படியே அந்த பசங்களும் பேசிட்டு இருக்காங்க, நாங்கள் வந்து வளர்ந்ததுக்கப்புறம் வந்து ஒரு அட்வென்ச்சராக தான் ஆக போகிறோம், அட்வென்ச்சர் ஆகி நிறைய இடத்துக்கு போக போகிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல அப்போ தான் நம்ம ஹீரோக்கு அட்வென்ச்சரான்னு சொல்லிட்டு யோசிக்கிறான். அதாவது வந்து இப்போ அட்வென்ச்சராக இருந்தால் அப்போனா நம்ம ஹீரோ ஒரு இப்போ ரெக்க இருக்கிற பறவை மட்டும் தான் எங்கே வேணாலும் ஈஸியாக போய்க்கலாம். அது மட்டும் நம்ம ஹீரோட பவருக்கு ஏற்ற மிஷின்ஸாக கிடைக்கும். ஸோ நம்ம ஹீரோவுக்கு காசு கிடைக்கும். ஸோ நம்ம எதுவுமே இல்லாமல் நான் வந்து இப்போ டீமன் நாளோட சண்டை போடணும்னு எந்த ஒரு கட்டாயமே இல்லையே. ஸோ அதனால் நான் வந்து இப்போ என் பாதையை நான் தான் சூஸ் பண்ணிக்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம ஹீரோ முடிவு எடுத்துட்டு அடுத்து எங்கே ஸ்ட்ரெயிட் அட்வென்ச்சர் கில்டு தான். ஸோ அட்வென்ச்சர் கில்டுக்கு நம்ம ஹீரோ வந்துட்டான். அப்போ அங்கே அட்வென்ச்சர் கில்டு இருக்க மேனேஜர் மட்டும் இருக்க விட ஹலோ என்னோட பேர் நட்டாலி, உங்களை அட்வென்ச்சர் கில்டுக்கு வர வைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல அப்போ நம்ம ஹீரோ சொல்கிறான், எனக்கு வந்து நான் வந்து அட்வென்ச்சராக சேரணும், ஆனால் எனக்கு அட்வென்ச்சர் சேர்றது எப்படின்னு தெரியாது. ஸோ அப்படிங்கிற மாட்டோம் நம்ம ஹீரோ சொல்ல அது எனக்கு காரணம் வந்து நம்ம இதுக்கு முன்னாடி அந்த அரியூஸ் டீமில் வந்து பண்ணல. ஸோ அவனுங்க வந்து அட்வென்ச்சர்ஸ் வந்து ஒரு ஆளாக கூட மதிக்க மாட்டானுங்க, ரொம்ப கீழ்த்தனமாக நினைப்பானுங்க. ஸோ அதனாலேயே நம்ம ஹீரோ வந்து எந்த ஒரு அட்வென்ச்சர் கூட அவ்வளோ பேசினதில்லை. ஸோ அதனால தான் நம்ம ஹீரோ அப்படி கேட்குறான். ஸோ அவங்களும் அந்த அட்வென்ச்சர் கில்டு என்னென்ன இருக்குது அப்படிங்கிற மட்டும் பேசிக் எல்லாத்தையுமே சொல்லிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எங்கிட்ட ஏ கிரேட்லேருந்து எஃப் கிரேட் முடியுமே இருக்குது. ஸோ உங்களோட பவர் லெவலுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் வந்து மிஷின்ஸ் எல்லாமே தருவோம் அப்படிங்கிற மட்டும் அவங்களும் அந்த இருக்கிற எல்லாத்தையுமே சொல்ல நம்ம ஹீரோ அதை கப்பு சுப்புன்னு பிடிச்சி வச்சுக்கிறான். ஸோ அதுக்கப்புறம் அவங்க வந்து ஒரு ஃபார்மை கொடுத்து இதில் வந்து ஃபில்அப் பண்ணுங்க, அது மட்டும் இல்லாமல் உங்களோட உங்களோட பவருக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கான மிஷின் தருவோம் அப்படிங்கிற சொல்ல அப்போ நம்ம ஹீரோ நான் வந்து ஒரு beast Tamer அப்படிங்கிறான். அப்போ அவங்களும் ஷாக் ஆகிட்டு ஏங்க நீங்கள் உண்மையிலே beast Tamer தானே, நீங்கள் என்ன உண்மையிலே இந்த இதுக்கு வரீங்களா அப்படிங்கிற சொல்ல அப்போ நம்ம ஹீரோ அவனுக்கு பேசினா தான் யோசிச்சு பார்க்குறான், நீ வந்து எதுக்குமே லாய்க்கு இல்லடான்னு சொன்னதெல்லாம். ஸோ அப்போ நம்ம ஹீரோவோ இல்லை நான் வந்து இங்கே அட்வென்ச்சராக தான் சேர விரும்புகிறேன் அப்படிங்கிற சொல்ல சரி ஆனால் வந்து ஒவ்வொரு அட்வென்ச்சருக்கு எந்த நேரத்தில் எப்படிப்பட்ட மிஷின் வரும்னே தெரியாது அப்படின்னு மட்டும் சொல்ல பரவாயில்ல நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம ஹீரோ சொல்கிறான். அப்படியே அங்கிட்டு இருந்து கட் பண்ணி ஒரு தோட்டத்தை காமிக்கிறாங்க. காப்ளின்ஸ் எல்லாமே பிரித்து மேய்ஞ்சு சாப்பிட்டுட்டு இருக்குங்க. ஸோ அங்கே தான் நம்ம ஹீரோ இருக்கா. ஸோ இப்போ ஃப்ளாஷ்பேக் போகுது. அவங்க வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா நீங்கள் வந்து அட்வென்ச்சர் ஆகணும் அப்படின்னா உங்களுக்கு ஒன்று ரெண்டு டெஸ்ட்லாம் நாங்கள் வைப்போம். ஸோ அதில் வந்து நீங்கள் பாஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல அப்போ நம்ம ஹீரோ சொல்கிறான் ஆமாம் அப்புறம் வந்து ஒருவேளை தகுதி இல்லாதவங்க ஏதாச்சும் பண்ணாங்க அப்படின்னா அது வந்து கில்டுக்கு தானே கெட்ட பேர் அப்படிங்கிற மாதிரி சொல்ல அப்போ அவங்களும் ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு அது மட்டும் இல்லாமல் ஏதாச்சும் தப்பு நினச்சா அப்படின்னா இதுல வந்து கவர்மெண்ட் கூட இன்வால்வ் ஆக வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லியிருப்பாங்க. ஸோ அதனால தான் நம்ம ஹீரோவுக்கு வந்து கொடுத்துருக்க டெஸ்ட் என்ன அப்படின்னா ஒரு பத்து காப்ளின்ஸை போட்டு தள்ளணும், அதுக்கப்புறம் ஒரு இருபது ஹெர்பல் பிளான்ஸை கொண்டு வரணும். ஸோ அதான் ஸோ இப்போ அதுக்காக தான் நம்ம ஹீரோ வந்திருக்கான். ஸோ அதுக்கப்புறம் அங்கே இருக்க காப்ளின்ஸ் எல்லாத்தையும் நம்ம ஹீரோ வந்து பிளான் போட்டு டக்கு டக்குன்னு முடிச்சுட்டு அதை பற்றி யோசிக்கிறான். உனக்கு தான் நான் இப்போ நன்றி சொல்லணும், ஏன்னா இப்போ வந்து நீ மட்டும் இல்லை அப்படின்னா என்னால் இந்த பத்து காப்ளின்ஸை போட்டு தருக்க முடியாது அப்படின்னு சொல்லி ஒரு அணில வந்து நம்ம ஹீரோ ட்ரெயின் பண்ணியிருக்கான். ஸோ அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ அது எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு இருக்கான். அப்போ தான் யோசிச்சுட்டு இருக்கான், ஒரு எஃப் கிரேடில் இருக்கிற பீஸ்ட்டை வந்து ஒரு பீஸ்ட் டைமரால் கொல்ல முடியும் எனக்கு இப்போ தான் தெரியுது அப்படிங்கிற மட்டும் நம்ம ஹீரோ யோசிச்சுட்டு அது ஒவ்வொன்றையும் எடுத்து வச்சுட்டு இருக்கான். ஓ ஒரு வழியாக காப்ளின்லேருந்து ஒரு பத்து ஸ்டோன் கிடச்சிச்சு. ஸோ அடுத்து ஹெல்பர் தான் நம்ம ஹீரோ யோசிச்சுட்டு இருக்கும்போது அங்கிட்ட ஏதோ பொண்ணு சத் க கத்திர மாட்ட சத்தம் கேக்குது. நம்ம ஹீரோ அது என்னன்னு போய் பார்த்தோம் அப்படின்னா ஐயோ இது ஒரு கில்லர் டைகர் ஆச்சே அப்படிங்கிற நம்ம ஹீரோ யோசிக்கிறா. அப்போ வந்து அங்கே இருக்க ஒரு பொண்ணு அதை அட்டாக் பண்ணணும் போது சரி வேறு வழியில் நம்ம தான் போய் ஏதாச்சும் பண்ணியாகணும் அப்படிங்கிற மாட்டோம். அது டி கிரேட்ல இருந்தால் பரவாயில்ல நான் போய் அட்டாக் பண்ணுறேன் அப்படிங்கிற மாட்டோம் நம்ம ஹீரோ அட்டாக் பண்ணேன். ஆம்பிட்டு தான் கத்தி உடஞ்சே போச்சு. ஸோ அந்த கில்லர் டைகர் நம்ம ஹீரோ பக்கம் திரும்ப அப்போ நம்ம ஹீரோ யோசிக்க சொல்கிறான், ஏ பொண்ணு இங்கேருந்து ஓடி போயிரு அப்படின்னு சொல்ல அவளும் அங்கேருந்து ஓட பார்க்குறா. ஸோ அப்போ வந்து நம்ம ஹீரோ நினைக்கிறான் அவ்வளோதான் என் கதை இங்கக்குள்ளே முடிஞ்சு அப்படிங்கிற மாதிரி நம்ம ஹீரோ யோசிச்சுட்டு இருக்கும்போது பின்னாடி பார்த்தா அந்த பொண்ணு இருக்கா. ஏ உன்னை ஓட தானே சொன்னேன் இங்கே எதுக்கு நிற்கிற அப்படிங்கிற மாதிரி நம்ம ஹீரோ கேட்க என் இருக்க கடைசி சக்தியை வச்சு இதான் என்னால் பண்ண முடியும் அப்படிங்கிற மாட்டோம். ஒரு குதி குதிச்சுட்டு ஒரு அடி அடிப்பா பாருங்க, அந்த கில்லர் டைகர் அங்கே செத்தே போச்சு. அப்போ நம்ம ஹீரோ நீ யாரு அப்படிங்கிறவங்க கேட்டுட்டு இதெல்லாம் ஸ்பை இது வந்து ஸ்பைனல் ஸ்பீசியஸ் ஆச்சு, அதாவது இந்த உலகத்துல வந்து ஃபேரிஸ், அதுக்கப்புறம் டம்மி காட், அதுக்கப்புறம் டிராகன்ஸ், இது மட்டும் இருக்கிறது எல்லாமே இருக்குது. ஸோ இது எல்லாமே ஒரு அழியிற தருவாயில் இருக்குது. ஸோ அதனால தான் இது வந்து ஸ்பைனல் ஸ்பீசியஸ்ன்னு சொல்கிறாங்க. ஸோ அதுலேயும் ரொம்ப ரேரான ஒன்று தான். நம்ம ஹீரோ இதெல்லாம் சொல்லிகிட்டு இருக்கான். ஸோ அதுக்கப்புறம் அவள் வந்து மயக்கம் போட்டு விழுவும். நம்ம ஹீரோ என்னாச்சும் போய் பார்க்குறான். அப்போ வந்து அவள் வாயில் எல்லாத்தையும் முணுமுணுத்துட்டு இருக்கா. என்ன நம்ம ஹீரோ காதை வச்சு கேட்டால் எனக்கு ரொம்பவே பசிக்குது அப்படிங்கிற மட்டும் அவ சொல்ல, அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவை உட்கார வச்சுட்டு அவளுக்கு வந்து சாப்பாடு கொடுத்துட்டு இருக்கான். ஸோ அவளும் பல நாள் சாப்பிடாத மாட்டோம் அதெல்லாம் போட்டு வெளுத்து கட்டிக்கிட்டு இருக்க. அப்போ நம்ம ஹீரோ சொல்கிறான், அதை வந்து இந்த ஸ்கேட் ஸ்பீசியஸுங்கிறது ரொம்ப அரிதான ஒன்று, இவங்க எல்லாமே ரொம்பவே கம்மியாக தான் இருக்குது. அது மட்டுமே இல்லாமல் இவங்களால மேஜிக் யூஸ் பண்ண முடியாது, ஆனால் இவங்களோட ஃபிசிக்கல் ஸ்ட்ரென்த் ரொம்பவே பயங்கரமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம ஹீரோ சொல்கிறான். அப்போ அவளும் சொல்கிறான், நான் வந்து ரொம்ப நாள் சாப்பிடாம இருந்ததுனால என் தாத்தா பாட்டியெல்லாம் என்னை மேலேருந்து வா வான்னு கூப்பிட்ற மாட்டம் இருந்துச்சு தெரியுமா அப்படிங்கிற மாட்டம் அவளும் ரொம்ப இதாக சொல்லிக்கிட்டு இருக்க. அது அப்போ வந்து நம்ம ஹீரோ சார் நல்ல வேளை நான் வந்து எனக்கு எனக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சாப்பாடு கொண்டு வந்தது நல்லதாக போச்சு அப்படிங்கிற மாதிரி நம்ம ஹீரோ சொல்ல, அப்போ அவ்வளோ உனக்கெல்லாம் ரொம்ப நன்றிப்பா அப்படிங்கிற மாட்டம் அவ்வளோ இப்படி பேசிகிட்டு இருக்காளா, என்ன இவன் இவ்வளோ வெள்ளையாக இருக்கா அப்படிங்கிற மாதிரி நம்ம ஹீரோ பார்த்துக்கிட்டு இருக்கான். அப்புறம் அவளும் அவளை இன்னும் இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவளை இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறா. என்னோட பேர் கனாடே, நான் ஒரு கேட் ஸ்பிரிட் அப்படிங்கிற மாதிரி இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறா. அப்புறம் நம்ம ஹீரோ என்னோட பேர் வந்து ரெயின் அப்படிங்கிற மாதிரி இன்ட்ரடியூஸ் ஆகிக்கிறான். அது மட்டுமே இல்லாமல் நான் உங்களை வந்து இங்கே வந்து அட்வென்ச்சர்களுக்காக வந்த டெஸ்ட்டுக்காக வந்தேன், ஸோ அப்போ தான் உங்களை காப்பாற்றின மிஸ் அப்படிங்கிற மாதிரி நம்ம ஹீரோ சொல்ல, அவ்வளோ நம்ம ஹீரோ பார்த்து முறைச்சிட்டு என்னை வந்து மிஸ்ஸெல்லாம் சொல்லாத, என்னை வந்து கனடா என்ன சொல்லிக்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அப்போ நம்ம ஹீரோ அப்படின்னா நீ என்னை ரெயின்னு கூப்பிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். ஸோ அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கானுங்க. அப்போ நம்ம ஹீரோவை கேட்குறான், ஆமாம் இந்த மாதிரி கேட் ஸ்பிரிட் எல்லாமே ரொம்ப அரிதான ஒன்று, இதெல்லாம் பார்க்கறதே ரொம்ப கஷ்டமான ஒன்று, நீ என்ன இங்கே பண்ணிகிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி கேட்க, அப்போ அவளும் சொல்கிறான், அதாவது வந்து எங்கள் நாங்கள் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கோம், ஸோ அதனால் நாங்கள் எல்லாருமே மலையில் தான் வாழ்ந்துட்டு இருந்தோம், ஆனால் எனக்கு இங்கே வாழ்றது பிடிக்கல, ஸோ அதனால தான் நான் வந்து இங்கே ஒரு ட்ராவலராக மாதிரி இங்கே ஊர் ஊராக சுற்றிக்கிட்டு இருந்தேன், ஸோ அந்த புலிகிட்ட மாட்டினேன், ஸோ நீ வந்து என்னை காப்பாற்றின அப்படிங்கிற மாட்டம் அந்த கண்ணாடிங்கிறவ சொல்லிக்கிட்டு இருக்கா. ஸோ அதுக்கப்புறம் ரெண்டு பேருமே பேசிட்டு நடந்து போயிட்டே இருக்காங்க. அது மட்டும் நம்ம ஹீரோ வந்து இது முடி நடந்த எல்லாத்தையுமே அவர்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கான். இப்போ நம்ம ஹீரோ சொல்லிக்கிட்டே அப்படியே வந்துட்டு இருக்கும்போது அப்போ கண்ணாடியோ அப்புறம் நீ ஹீரோவா அப்படிங்கிற மாதிரி கேட்க, இல்லைப்பா நான் ஹீரோலாம் கிடையாது, ஹீரோ ஸ்டீமில் ஒரு ஆறு மாதம் வேலை செஞ்சேன், ஸோ அதுக்கப்புறம் அவனுக்கு வந்து நான் தடையாக இருக்கேன் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சி விட்டானுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அப்போ அவ்வளோ சரியான காண்டாகிட்டு இருக்கா. ஸோ அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ சொல்கிறா, சரி அதை பற்றி அவனுக்கு கவலைப்பட்டுட்டு இருக்காது, அது மட்டுமே இல்லாமல் இது முடி நான் இந்த விஷயத்தை யார்ட்டுமே சொல்லலை, உன்கிட்ட மட்டும் தான்ப்பா சொல்லியிருக்கேன் அப்படிங்கிற மட்டும் நம்ம ஹீரோ சொல்லிகிட்டு இருக்கான். ஸோ அதெல்லாம் அவளும் கேட்டுகிட்டு இருக்கா. ஸோ அதுக்கப்புறம் அவ வந்து கே ஒன்று சொல்கிறா. ஸோ அவளும் காண்டாகிட்டு இருக்கா. அப்போ நம்ம ஹீரோ டக்குன்னு தலையில் கையை வச்சுட்டு நீ ஒன்றும் கவலைப்பட தேவையில்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். ஆனால் போகிறான் நம்ம ஹீரோ பயந்துட்டான், ஏன்னா அவளோட தலையை கையை வச்சான்ல, ஸோ அதனால் அவள் என்ன பண்ண போகிறான்னு பயந்துட்டு இருக்கா. அப்போ அவ்வளோ பூனைக்குட்டி மாட்டம் நல்லா இருக்குது அப்படிங்கிற மாட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கா. ஸோ அதுக்கப்புறம் அவள் வந்து ஒன்று ஒரு ஒரு ஐடியா சொல்கிறா. அதாவது ரெயின் நீ வந்து ஏன் என்னை வந்து ட்ரெயின் ட்ரெயின் பண்ணிக்கக்கூடாது, ஏன்னா அல்டிமேட் ஸ்பீஸை ட்ரெயின் பண்ணுறவங்க ஒன்று ரெண்டு பேர் தான் இருப்பாங்க, ஸோ நீ ஏன் என்னை ட்ரெயின் பண்ணி பார்க்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நம்ம ஹீரோகிட்ட சொல்ல, நம்ம ஹீரோ இது முடியும் அவன் வாழ்க்கையில் நடந்ததெல்லாம் யோசிச்சு பார்த்துட்டு சரி அப்படிங்கிற மாதிரி ஒத்துக்கிட்டு இப்போ அந்த ட்ரெயின் பண்ணுறதுக்கான இதை போ போடுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடுறான். ஸோ அந்த கா கான்ட்ராக்ட் அவன் பிளட்டெல்லாம் போட்டு அந்த ட்ரெயினை ஆரம்பிக்க, ஸோ அது வந்து கரெக்டாக வந்து முடிஞ்சது. ஸோ இப்போ வந்து அவள் பேரை சொன்னால் மட்டுமே போதும், அவள் பேர் கண்ணாடி அப்படின்னு சொல்லிக்கிறா. ஸோ சொன்ன ஒன்று அப்படின்னா டெய் அந்த டெயின் பண்ணுற கான்ட்ராக்ட் வந்து கம்ப்ளீட் ஆகி போச்சு. ஸோ அதனால அவள் வந்து கம்ப்ளீட் ஆச்சுன்னு கேட்கும்போது ஆமாம் இனிமேல் நம்மளை பிரிக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அப்போ யாராலையும் நம்மளை பிரிக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி கேட்க ஆமாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம ஹீரோ சொல்கிறான். ஸோ அது வந்து ரெயின் எனக்கு ஒன்று ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி அவள் சொல்கிறா. கன்னடாவே சொல்கிறா, உன்னோட ட்ராவல் பண்ணுறத நினச்சா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கு ரெயின் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போகிறா. ஸோ அப்போ நம்ம ஹீரோ சொல்கிறான், இந்த உலகத்தில் வந்து அல்டிமேட் ஸ்பீஷிஸ் விவரிக்க முடியாத அதிகப்படியான சக்தியோடலாம் இருக்குது, ஹீரோஸ் தான் என்னை வந்து ஒரு லாய்க்கு இல்லாதன்னு சொல்லி துரத்தி விட்டானுங்க, ஆனால் இப்போ எனக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்குது அப்படிங்கிற மட்டும் நம்ம ஹீரோ சொல்கிறான். ஸோ அப்படின்னு நம்ம ஹீரோ கன்னடாவை கூட்டிகிட்டு ஒரு இடத்துக்கு வந்திருக்கான். நம்ம ஹீரோ அங்கே இருக்க ஒரு ரேபிட்டை வர வச்சு அதை ட்ரெயின் பண்ணிடுறான். ஸோ அதை வந்து ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூட்டிகிட்டு வர அது எல்லாமே கன்னடாவோட விளையாட ஆரம்பிச்சது. ஸோ அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ அந்த ரேபிட்ஸ் எல்லாத்தையுமே ட்ரெயின் பண்ணிவிட்டு நீங்கள் எல்லாம் போய் இந்த ஹெர்பல்ஸ் எடுத்து வரணும், எவனாச்சும் தின்னீங்க அப்புறம் அவங்களுக்கு அப்படி சொல்ல எல்லாம் போய் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கு. கன்னடாவும் அதை பார்த்து பயங்கரமாக ஷாக் ஆகிட்டா. என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி நம்ம ஹீரோவை கேட்க, எப்போ நீ வந்து நிறைய பீஸ்ட்டை வந்து நிறைய ரேபிட்ஸை ட்ரெயின் பண்ணி அதுங்களுக்கு கன்ஃபியூஷனான வேலையை கொடுத்துருக்க, இதெல்லாம் நார்மலாக பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லி நம்ம ஹீரோ கேட்டுட்டு இருக்கா. அப்போ அவ்வளோ சொல்கிறா, நீ வந்து மு முன்னாடிலாம் ஒரு பீஸ்ட்டை தான் நீ வந்து க ஒரு ஒரு பீஸ்ட்டை உன்னால் கண்ட்ரோல் பண்ண முடியும், ஆனால் இப்போ நீ என்னோட கான்ட்ராக்ட் போட்டதுனால உன்னால் நிறைய பீஸ்ட்டை ட்ரெயின் பண்ண முடியுது. ஸோ அப்படிங்கிற மாதிரி சொல்ல அப்போ நம்ம ஹீரோ சொல்கிறான், அப்போனா உனக்கு நிறைய விஷயம் தெரிஞ்சிருக்கு போல, ஸோ அப்போனா வீட்டுக்கு போனதுக்கப்புறம் எனக்கு வந்து ஒவ்வொன்றையும் தெளிவாக எடுத்து சொல்ல அப்படிங்கிற மாதிரி சொல்ல அப்போ நம்ம கன்னடா சொல்கிறா, உண்மையிலே ஆசமான ஒருத்தன் தெரியுமா அப்படிங்கிற மாதிரி சொல்ல. அப்போ நம்ம ஹீரோ சொல்கிறா, என்னதான் இருந்தாலும் ஒரு நார்மலான beast Tamer தானே அப்படின்னு சொல்லும்போது அப்போ கன்னடா அதெல்லாம் முடியாது முடியாது இல்லை நார்மலான beast Tamer இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறதோட இந்த எபிசோட கேட்கல முடியுது. ஸோ அவ்வளோதான் கோச், இந்த எபிசோடு இதோட முடிஞ்சு. ஸோ இதோட அடுத்த கண்டினியூஸ் எபிசோட் நான் கூடிய சீக்கிரம் அப்லோட் பண்ண பார்க்குறேன். அது மட்டுமே இல்லாமல் இதில் வந்து இடையில வந்து என் வாய்ஸ் மாதிரி இருக்கும், அதுக்கான காரணம் என்ன சொல்லிடுறேன். நான் வந்து ஆல்ரெடி பாதி ரெக்கார்டிங் முடிச்சு வச்சிட்டேன். ஸோ அதுக்கப்புறம் திரும்ப உட்காந்து ரெக்கார்ட் பண்ணேன். ஸோ அதனால தான் வந்து கொஞ்சம் வாய்ஸ் கொஞ்சம் மாறி இருக்கும் இடையில. ஸோ அது அவ்வளோவாலாம் கண்டுக்காதீங்க. ஸோ அதோட நம்ம சேனல் லைக் பண்ணால் லைக் பண்ணி இதுக்கான சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காம பெல் ஐக்கான் ஆன் பண்ணி வச்சுட்டு உங்கள் இது மட்டும் அனிமி பார்க்குற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்ருங்க. அது மட்டுமே இல்லாமல் இந்த எபிசோடு எப்படி இருந்துச்சு உங்கள் என்ன கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் நான் இந்த ஏதாச்சும் ஒரு இடத்த தப்பாக சொல்லியிருந்தாலும் அது வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நான் வந்து அதை அடுத்த வீடியோவில் வந்து ரெடி சரி பண்ணிக்க பார்க்குறேன். பை கோச், அடுத்த வீடியோ மீட் பண்ண.